PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் நிலம் விவசாய நிலம்தான். இது எங்கே அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர் ஆர் குப்பத்தில் உள்ளது. மாவட்டம் பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம், சின்னசேலம் வட்டம். மொத்தம் பார்த்திங்கன்னா 4 ஏக்கர் உள்ளது. மண் நல்ல கருமண் நிலம். நிலத்திற்கு போக பாதை வசதி பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தார் ரோடு உள்ளது. நிலத்தில் கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது. இந்த நிலத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 38 லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.